ரீனா ஸ்தோத்திரம் சாப்பிட்டியா?
நான் எத்தனை தடவை சொல்லிக்கிறேன் ஸ்தோத்திரம் தோத்திரம்னு சொல்லாதன்னு.
நானும் உனக்கு எத்தனை வாட்டி சொல்லிக்கிறேன், அது தோத்திரம் இல்ல ஸ்தோத்திரம்ட்டு.
ஆமா, ஸ்தோத்திரம்னா என்னது?
ஸ்தோத்திரம்னா தேவனை மகிமைப்படுத்துறது டேய்.
ஓஹோ, சாமி கும்பிட்டா? அதான் நீ தான் கிளாஸ்லயே ஃபர்ஸ்ட் ஆச்சு. அப்படியே சாமி கும்பிட்டு கிடக்குற.
நேரம் காலம் பார்க்காம நான் தேவனை மகிமைப்படுத்துவேன்டி.
நீ நேரங்காலம் பார்க்காம சாமி கும்பிட்டு கிடக்குற. எங்க அப்பா நேரங்காலத்தை தான் சாமியா கும்பிட்டு கிடக்குறான்.
என்னடி சொல்ற?
என்ன பண்ணுது? நான் எப்போ எழுஞ்சுக்கணும், நான் எப்போ குளிக்கணும், நான் எப்போ பல்லு விளக்கணும், நான் எப்போ சாப்பிடணும், என்ன கலர் ட்ரெஸ் போடணும் முதல் கொண்டு நேரத்தை பார்த்தானே சொல்றாரு.
அப்படியா?
அது மட்டும் இல்லை, நான் எப்போ பாத்ரூம் போனேன்றது கூட டைம் பார்த்தா சொல்றாரு.
சி, வெக்கமா இல்ல?
என்ன பண்ண, அவருக்கு புள்ளையா பண்றதுக்கு வெக்கம்தான் பண்ணும்.
கால நேரம்லாம் ஒன்றும் இல்லடி, தேவன் கொடுத்த எல்லா நேரமும் நல்ல நேரம்தான்.
நான் அதை நம்புறேன் இல்லையா? ஆனா எங்க அப்பா இருக்காரு, ஏதோ ராகுகாலமா யமகண்டமா ஏகாதேசியா வைகுண்டமா கடந்த காலம் முதல் கண்டு எதிர்காலம் வரைக்கும் குச்சி வச்சுக்கிறாரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, எந்தெந்த காலத்துல என்னென்ன நடத்தணுமோ தேவன் அந்த மாதிரி நம்மளை நடத்துவார்டி.
இது நான் நம்புறேன்டி. ஆனா எங்க அப்பா கால சொல்லத்துக்கு ஐயோ என் கை கால்லாம் இப்பயே நடுங்குது.
பயப்படாதடி, ஏசப்பா நம்ம கூட இருக்காரு.
நான் ஏசப்பாவை நம்புறேன்டி. ஆனா ஏசப்பா தான் என்ன நேசிக்கிறாரான்னு தெரியல.
நீ அவரை நேசிக்கிறல்ல, அவர் உன்னை கண்டிப்பா நேசிப்பாருடி. கணக்கு பரீட்சைக்கு படிச்சிட்டியாடி?
ஆ, படிச்சுக்கிறேன் படிச்சுக்கிறேன், சென்டம் எடுப்பேன்னு நினைக்கிறேன்.
அதுக்குதான் இப்ப குறைச்சல் போய் பட்ரி.
பாய்டி.
பாய்டி.
ராசி பலனை பார்த்தாதான் பொழுதே போகுது. என்ன போட்டிருக்காங்க நம்ம ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு?
அம்மா அம்மா
என்னம்மா?
அம்மா, பரீட்சைக்கு டைம் ஆயிடுச்சுமா, நான் கிளம்புறேன்.
சாப்பிட்டியாம்மா?
ஆ, சாப்பிட்டேம்மா.
சரிம்மா, நல்லா எழுதிட்டு வா, பார்த்து போயிட்டு வாம்மா.
சரிம்மா. பா, பரீட்சைக்கு டைம் ஆயிடுச்சுப்பா, நான் கிளம்ப போறேன்பா.
ஆ சொல்லுமா. இரு இரு, நான் அந்த நீல கலர் துணி தானே உன்னை போட்டு சொன்னேன், ஷெல்ஃப்ல அயன் பண்ணி வச்சிருக்கேன்.
இந்த துணிக்கு என்னப்பா குறைச்சலு?
இன்னைக்கு உன் ராசிக்கு நீல கலர் துணி போட்டு போனாதான் சென்டா மார்க் எடுப்ப.
நான் படிச்சவன் நானு நீல கலர் துணியை சென்டம் எடுத்து கொடுக்க போதே.
அதெல்லாம் உனக்கு தெரியாது. இந்தாடி எங்க இருக்கா?
அவங்கள ஏன்பா கூப்பிடுற?
இரு, நான் போய் அந்த துணி எடுத்துட்டு வரேன். நானே போயிட்டு வரேன் இரு.
ஐயோ, எக்ஸாமுக்கு வேற நேரம் ஆயிடுச்சு. இவரு நம்பின்னு இருந்தா அவள் தான். நேரம் வேற ஆயிடுச்சு, பஸ் வேற போயிடும் போல இருக்கு. எடு ஜூட்.
போயிட்டாளா? இன்னைக்கு எக்ஸாம் ஒழுங்கா எழுதுன மாதிரி தான். எழுத போறாளோ?
ஏங்க நீங்க வேற வாயை மூடுங்க. நம்ம பொண்ணு நல்லா படிச்சுக்கிறா, நல்லா எழுதுவா.
அது இல்லடி, அந்த நீல கலர் துணி போட்டுருந்தா நீ சென்டா மார்க் எடுத்துருப்பா. என்ன எழுத போறாளோ?
ஐயோ, எப்பதான் இன்னும் இந்த கொலை தசைலாம் எப்பதான் விட போறீங்கன்னு தெரியல.
அதெல்லாம் உனக்கு தெரியாது. இது மதம் சார்ந்தது இல்லை, இது நேரம் காலத்தை கணிக்கிறது. இதெல்லாம் ஒரு கலை. அந்த கணக்கெல்லாம் உனக்கு தெரியாது.
எனக்கு அந்த கணக்கெல்லாம் தெரிய தேவையில்ல.
சொன்னாதான் புரியும்.
நம்ம பொண்ணு நல்லா தான் படிக்கிறா, அவளை டிஸ்டர்ப் பண்ணாத இருங்க.
படிச்சா சரிதான்.
ஆமா, இன்னைக்கு எங்க மதுரைக்கு வேலை விஷயமா போறேன், நீங்க போலியா?
போகணும் தான் நினைச்சேன். இன்னைக்கு என் ராசியில வடக்கு பக்கம் போகக்கூடாதுன்னு போட்டிருக்கே.
ஐயோ, ரொம்ப முக்கியமான வேலைன்னு சொன்னீங்களேங்க.
முக்கியமான வேலை தான்.
நீ என்ன பண்ற, அந்த ஷெல்ஃப்ல வெள்ளம் இருக்கும், அப்ப அதை எடுத்துட்டு வா.
வெள்ளம் எதுக்கு?
அதுதான் இதுக்கு பரிகாரம். நீ போய் எடுத்துட்டு வா, சட்டு போட்டு பாக்கெட்ல போட்டு கிளம்புறேன் நான்.
வெள்ளம் கருப்பட்டி இது வேணும்னு சொல்லிட்டு பரிகாரன்ற பேர்ல பாக்கெட்ல போட்டுக்கின்னு எறும்பு கடிக்குது, எலி கடிக்குது, என்ன வந்து கேட்கறதுக்கா? என்னெல்லாம் முடியாது, எனக்கு வேலைக்கு நீங்களே போய் எடுத்துக்கோங்க.
வர வர கொழுப்பு அதிகமாயிடுச்சு உனக்கு. சொல்லுங்க.
மாப்பிள மாப்பிள மாப்பிள,
ஆ சொல்லுங்க. ஹலோ. இன்னைக்கு கன்ஃபார்ம் டைவர்ஸ் தான்.
என்னது தேவசா? மாப்பிள எந்த பிரச்சனையாலுமே பேசி தீர்த்துக்கலாம் மாப்பிள, அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீங்க மாப்பிள. ஐயோ,
7:30 சனிக்குள்ள எப்படிங்க வாழ முடியும்? வயசு புதன்கிழமை நாள் நல்லா தான் இருக்கு, அன்னைக்கே பார்த்து பேசி முடிச்சிடலாம்.
முடிச்சு விட்டீங்க போங்க மாப்பிள, நீங்க முடிச்சு விட்டீங்க.
ஆ சரி, புதன்கிழமை பார்க்கலாம். சரி வச்சுறேன்.
ஹார்ட் அட்டாக்கே வருது எனக்கு.
அட மாமா, நீங்க எப்ப வந்தீங்க?
என்னது எப்ப வந்தனா?
ஏன் மாமா இப்படி உக்காந்துட்டு இருக்கீங்க?
காலங்காலமா பொண்ணை பெத்தவங்க ஏறிட்டானா மாப்பிள.
என்ன மாமா சொல்றீங்க? எழுந்துருங்க முதல்ல.
ஏன் மாப்பிள உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன்?
என்ன சொல்றீங்க?
நீங்க சொன்னீங்கன்னா ரீட்டான் மாடலா இருந்த என் பொண்ணு பேரை புஷ்பான்னு மாத்தி வச்சேன்.
ஆமா மாத்துனீங்க.
கிழக்கு திசையில தான் ஒரு மண்டபம் வேணும்னு சொன்னீங்க, அதையே அலைஞ்சு திரிஞ்சு உங்களுக்காக கண்டுபிடிச்சேன்.
ஆமா அதையும் கண்டுபிடிச்சிங்க.
அது மட்டும் இல்ல, தாலி காட்டும் போது கூட வாட்சை பார்த்துனே தாலி காட்டினீங்க, அதையும் பொறுத்துக்கிட்டேன்.
என்னது?
உங்க ராசிக்கு 99 பேருக்கு தான் சாப்பாடு போடணும்னு சொன்னீங்க, சாப்பாடு போட்டேன். என் சொந்தக்காரன் பாதி பேர் பட்னியாவே போயிட்டான் மாப்பிள.
அதெல்லாம் எதுக்கு இப்ப பேசிக்கிட்டு?
என் வயிற்றுச்சல் நான் பேசிதானே ஆகணும்.
எதுக்கு அதெல்லாம் இப்ப பேசிக்கிட்டு? சரி விடுங்க.
என்னப்பா இங்க கத்திங்க எடுக்கிற, எப்ப வந்த?
நான் வந்து வேணுமா உன் புருஷன் உன்னை டைவர்ஸ் பண்ண போறேன் நாம.
ஓஹோ, டைவர்ஸ் பண்ற ஐடியாலாம் இருக்கோ?
நான் ஏமா டைவர்ஸ் பண்ண போறேன்? அவர் ஏதோ சொல்றாருமா.
இல்லம்மா நம்பாத, உன்னை 7.5 சொன்னீங்கன்னா சொன்னாரு.
என்னது 7.5 சனியா?
ஐயோ உங்க போய் சொல்லலாமா மாமா? என்னமாமா சொல்றீங்க?
மா புதன்கிழமை பொண்ணே வர சொல்லிட்டாருமா அவரு.
ஓ, அதுக்கு தான் வெள்ளம் கருப்பட்டின்னு சொல்லிட்டு என்ன கரைச்சி நின்னீங்களோ?
ஆமா, எது இருந்தாலும் சொல்ல தந்தாலும் தெளிவா சொல்லுங்க மாமா.
நீங்க போன்ல பேசுறத கேட்ட மாப்பிள்ளனா?
ஐயோ
ஓ, போன்ல வேற.
நீ வேறடி. நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணுமா, அதுக்கு நேரம் பார்க்கணும். இப்ப பார்த்தா டைவர்ஸ் ஆயிடும், புதன்கிழமை வாங்க பேசி முடிச்சிடலாம், நேரத்தை குறிச்சிடலாம். அதை போய் மாமா தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு.
ஓஹோ,
ஓ அப்பா, இப்பதான் என் வயித்துல பாலை வாத்தீங்க.
அப்படியே குத்தணும் மூக்குல ரத்தம் வந்துடும். கொஞ்ச நேரத்துக்குள்ள குடும்பத்துல கொட்டையை கலப்ப பாத்தீங்களே.
என்னங்க எங்க அப்பா இப்படி பேசுறீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, நம்ம மாமா அவங்களுக்கு அப்படிதான்.
மாப்பிள்ள மாப்பிள்ள என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ள.
இப்போ மன்னிப்பு கேட்டா என்ன பிரயோஜனம்?
வாப்பா சாப்பிடலாம்.
இருமா பைய தந்துடுறேன். ஆமா போலாம்.
அப்பா சொல்லுங்கப்பா, உனக்கு என்ன வேணும்? டீ வேணுமா, காஃபி வேணுமா, எறா வேணுமா, சுறா வேணுமா, நண்டு வேணுமா, மீன் வேணுமா, இல்லை கோழி வேணுமா, ஆடு வேணுமா? சொல்லுப்பா, செஞ்சு போடுறேன்.
ஆஹா, மாமா ராசி நீ திருப்தின்னு போட்டு வந்து எப்படி கரெக்டா நடக்குது.
இந்த பாருங்க, இந்த நேர கால ராசி பலன்லாம் பார்க்க தந்தா எல்லாத்தையும் வீட்டுக்கு வெளியே வச்சுட்டு வாங்க.
ஐயோ, சோத்துக்கு திண்டாயிடுறோமா? எப்படியும் வழக்கம் போல உள்ள போயிட வேண்டியதுதான். சரி, எப்படின்னா இதோ வந்துட்டாமா.
மாப்பிள்ள, இந்த நேரம் கொதிக்கிறதுலாம் விட்டுருங்க மாப்பிள்ள, இதெல்லாம் வெறும் மூட நம்பிக்கை.
மாமா,
எல்லா நேரமும் நல்ல நேரம் தான்.
இந்த நேரத்தினாலதான் இந்த உலகமே இயங்குது. அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது.
பா நீங்க விடுப்பா, அவர்கிட்ட நான் மாடு கணக்கா சொல்லிட்டு அவர் திருந்துற மாதிரியே இல்லை, நீங்க விடுப்பா.
சரிம்மா.
சரிம்மா.
அம்மா அம்மா
வாமா, என்னம்மா சொல்லுமா.
அம்மா, நான் கணக்கு பரீட்சையில 100க்கு 100மா.
அப்படியாம்மா, சந்தோஷமா.
அது மட்டும் இல்லம்மா, டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட்டுமா.
அப்படியா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
அம்மா, அன்னைக்கு அப்பா சொன்னார்லம்மா, நீல கலர் துணி போட்டுன்னு போனாதான் சென்டம் எடுப்பேன்னு. ஆனா நான் நீல கலர் துணி போடாமே சென்டம் எடுத்தேம்மா.
அது எனக்கு எப்பயோ தெரியுமா, நான் இத்தனை வரைக்கும் அவர்கிட்ட வாழ்ந்துட்டேன், அதெல்லாம் சும்மாம்மா.
அதெல்லாம் மூட நம்பிக்கைம்மா.
ஆமாம்மா.
இன்னொன்னுமா, ஏசப்பாவில் தாம்மா நான் சென்டம் எடுத்தேன்.
செடி கம்முனு என்ன ஏசப்பெல்லாம் புதுசா சொல்ற, அவர் காதுல விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுவாரு?
அம்மா, நான் ஏசப்பாவை நினச்சிக்கினே போய் எழுதுனேனா, அதனால தாம்மா பயமே இல்லாமல் எழுதுனேன்.
ஆமா, இதெல்லாம் யாரு உனக்கு சொன்னது?
என் ஃப்ரெண்டு மீனா தாம்மா என் கால அடிக்கடி சொல்லுவா. இதை நான் வந்து 5 வருஷமா கேட்டுனுக்கம்மா.
ஓ அப்படியா, நான் கூட இந்த ரோட்ல ஊழியம் செஞ்சு போவாங்கல்ல, அவங்கெல்லாம் பேசும்போது எனக்கு கூட மனசு ஆறுதலா இருக்குமா. அப்ப ஏசுதான் உண்மையான தெய்வம் போலமா.
ஆமாம்மா, நம்ம 2 பேரும் சர்ச்சுக்கு போலாமா?
ஆ போலாமா, உங்க அப்பனுக்கு தெரியாத போயிட்டு வரணும். வரேன் வரேன்.
அந்த சொம்புல கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு பாத்தீங்களா? இந்த வீட்டுல ஒரு பச்சை பொருள் வச்ச இடத்துல இருக்கா?
மூதே எப்படி போகுது பாரு.
ஏம்மா இவர் இப்படி இருக்காரு?
அது அப்படிதாம்மா, நானே 22 வருஷமா கண்டுட்டு வந்துட்டேன், அதெல்லாம் கண்டுக்காதம்மா, விடுமா.
அம்மா, எனக்கு வந்து அப்பா இன்ஜினியரிங் சேர்த்து விட்றேன்றாருமா. ஆனால் எனக்கு இன்ஜினியரிங்னா வேணாம்மா, எனக்கு டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைம்மா. நான் பேசுகிறேம்மா, நீயும் வந்து பேசுறியாம்மா?
அவன் என்ன கணிச்சு வச்சிருக்கானோ. சரிம்மா வா பேசி பார்க்கலாம்.
அப்பா
வாங்க வாங்க, வந்துட்டீங்களா? நம்ம பொண்ணு ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்காங்க ஸ்கூல்ல.
எனக்கு தெரியும்.
அது மட்டும் இல்ல, டிஸ்ட்ரிக்ட்லயே ஃபர்ஸ்ட் மார்க்.
ஆனா அந்த கணக்கு பிரச்சனை மட்டும் மார்க் கம்மியா எடுத்திருப்பாள.
இல்ல கணக்குல 100க்கு 100ங்க.
அது ஒண்ணும் இல்ல, நீ வெள்ளை துணிக்கு நீல சாயம் போட்டு அனுப்பிச்சிருப்ப, அதனாலதான்.
படிச்சுனதோ அவ நம்ம கலை ஜோசியம் பாத்துங்கிறீங்க.
அதெல்லாம் உனக்கு சொன்னா தெரியாது. சரி, அவளை கூப்பிடு, இட்டு போய் இன்ஜினியர் சீட்டு போட்டு வந்துடுறேன்.
அவளுக்கு இன்ஜினியர் பண்ணலாம் விருப்பம் இல்லைங்க, டாக்டர் படிக்கணும், என்ன பார்த்து செய்யுங்க.
அவ ராசிக்கு இன்ஜினியரிங் படிச்சாதான் ஓஹோன்னு வருவா.
சரி நீங்க அவகிட்டயே சொல்லிக்கோங்க.
சரி, அவளை கூப்பிடு.
ரீனா, ரீனா.
இன்ஜினியரிங் சீட்டு போட்டு வரலாம், அப்போதான் வாழ்க்கை ஓஹோன்னு வரும். அது மட்டும் இல்லை, சரி எங்க சர்டிஃபிகேட் வாங்கி கிளம்பிட்டியா? நான் நாளைக்கு சர்வ அமாவாசை, நாளைக்கு போ, நல்லது நடக்கும் எல்லாமே.
என்னப்பா நீங்க சர்வ அமாவாசைக்கும் சர்டிஃபிகேட்டுக்கும் என்னப்பா சம்பந்தம்? அமாவாசைனா பார்த்துருந்தா 1000 பேர் எம்ப்ளாய்மெண்ட் பதவி வாங்கி போயிட்டே இருப்பாங்கப்பா. அன்னைக்கு நீங்க சொன்னீங்கல்லப்பா, நீல கலர் துணி போட்டாதான் எக்ஸாம் நல்லா எழுத முடியும். ஆனால் நான் நீல கலர் துணி போடாமே சண்டம் எடுத்துட்டேன்ப்பா. எல்லாத்துக்கும் நம்பிக்கையும் திறமையும் இருந்தால் போதும்ப்பா, எல்லாரும் வேணா எது வேணா சாதிக்கலாம்ப்பா.
சரி சரி, நீ உனக்கு எது தோணுதோ அதே படி, உனக்கு எதுனா தோணுதோ அதே படி. ஆனால் எது படித்தாலும் நீ கடைசியில் இன்ஜினியரிங் தான் ஆவ. சரி, உனக்கு எதோ தோன்றதை படி.
சரிப்பா, போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா. என்னாச்சு?
இடிச்சுக்கிட்டேன்ப்பா.
உட்கார் உட்கார் உட்கார், நேரமே சரியில்லை. இங்க அவள புஷ்பா, கொஞ்சம் சொம்பள தண்ணி எடுத்துட்டாமா.
ஆரம்பிச்சிட்டியாப்பா? நான் தெரியாம இடிச்சுக்கிட்டேன்ப்பா. டைம் வேற ஆயிடுச்சு, நான் வேற போறேன்ப்பா.
உனக்கு அதெல்லாம் தெரியாதுமா, இடிச்சுக்கிட்ட நேரமே சரியில்லை.
நீங்க வேறப்பா, நம்ம பூமியில பிறக்க போற நேரம் எதுன்னு தெரியாது, நம்ம இந்த பூமியை விட்டு போக போற நேரமும் தெரியாது. எல்லாம் ஆண்டவர் கொடுத்ததுப்பா.
ஆண்டவரா?
இந்த பூமியில இருக்கிற நேரத்தை நம்ம ஏன்பா கணக்கிட்டுன்னு கிடக்கணும்? எல்லாமே ஏசப்பாவுக்கு சொன்னபடி செய்வோம்ப்பா.
ஏசப்பாவா? சரிம்மா, நீ பார்த்து போயிட்டு வா. என்ன பேசுறேன்னு ஒன்னும் புரியல. ம் போயிட்டு வா. இருக்கா? ஒருவேளை பொண்ணு குடும்பம் கிறிஸ்டின் குடும்பமா இருக்குமோ? நம்ம தான் தெரியாம பொண்ணு எடுத்து நம்மளுக்கு என் மாமனாரை ஓதிக்கணும். ஆ சொல்லுமா.
ரீனாவோட அப்பாவா?
ஆ ரீனோட அப்பா தான்.
ரீனாக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஜிஹெச்ல சேர்த்து வச்சிருக்கோம், சீக்கிரம் வாங்க.
என்னது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? என்னம்மா சொல்ற? எங்கம்மா? என்ன போயிட்டா?
கத்தி நடக்கிறீங்க?
நம்ம பொண்ணுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாமா, ஜிஹெச்ல அட்மிட் பண்ணிருக்காங்களா?
ஐயோ, என்ன சொல்றீங்க?
அதாம்மா எனக்கும் ஒன்றும் புரியல. வாமா போலாம், சீக்கிரமா வாமா.
ஐயோ ஏசப்பா, நீங்க தான் காப்பாத்தணும்.
ம் அச்சோ இடிச்சுக்கிட்டேன், சீக்கிரம் வாடி. மீனா எங்கம்மா ரீனா?
ரீனா ஐசியூல இருக்காப்பா.
என்னம்மா ஆச்சு அவளுக்கு?
அவளை ஐசியூல சேர்த்து வச்சிருக்காங்கப்பா. அவளுக்கு பிளட் கிடைக்கல, பிளட் ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு. ஓ பாசிட்டிவ் கேக்குறாங்கப்பா. இப்பதான் டாக்டர் வந்து சொல்லிட்டு போனாங்க.
எனக்கும் அவளுக்கும் ஒரே ரத்தமா. எங்கம்மா இருக்காங்க டாக்டர்?
இதோதாப்பா இருக்காங்க.
டாக்டர் டாக்டர் டாக்டர்,
யாருப்பா நீங்க? ஏன் பதறீங்க?
நான் தான் ரீனா அவங்க அப்பா.
ஓ, ரீனாவோட அப்பாவா? அவங்களுக்கு பிளட் சொல்லிருக்கேன்ப்பா, வர அரை மணி நேரம் ஆகும்.
அரை மணி நேரமா? என் பிளட்டும் அவங்க பிளட்டும் ஒரே பிளட் தான் டாக்டர்.
ஓ பாசிட்டிவா? அப்ப சீக்கிரம் வாங்க, நேரம் கடத்தாதீங்க.
ஆமா டாக்டர். ஆ
என்னம்மா இப்படி ஆயிடுச்சு?
அம்மா அழாதீங்கம்மா, ஏசப்பா நம்ம கூட இருக்காரு, அவருக்கு சரியாயிடுமா, அழாதீங்கம்மா.
சரிம்மா. அம்மா, ரீனாவோட அம்மா யாரும்மா? அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, அவங்க குணமா இருக்காங்க. 24 மணி நேரத்துல கண்ணு முழிச்சிருவாங்க. நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, சரிங்களா? நேரத்துக்கு ரத்தம் கொடுக்கதான் அவங்க இப்ப பொழைச்சிருக்காங்க. உங்க கணவனுக்கு நன்றி சொல்லுங்க.
சரிங்க டாக்டர், நன்றி டாக்டர்.
என்னதாம்மா ஆச்சு ரீனாக்கு சொல்லுமா?
ஒரு நிமிஷம் லேட்டா வந்ததுனால பஸ் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஓடி வந்து ஏன்னாப்பா கால் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டா.
ஐயோ, என்னால தாம்மா அந்த ஒரு நிமிஷமே லேட்டா வந்தா. நான் தாம்மா அவளுக்கு நேரம் சரியில்லை அது சரியில்லைன்ட்டு அவளை உட்கார வச்சிட்டேன். அவன் நேரத்துக்கு நேரத்துக்கு வந்தா இப்போ இப்படி இருந்திருக்க மாட்டாம்மா. எல்லாத்துக்குமே நான் தாம்மா காரணம்.
சரிங்க, அழாதீங்க. அதான் நம்ம பொண்ணு நல்லா இருக்கால. நான் இப்போ ஒன்று சொல்றேன், தப்பா நினச்சிக்காதீங்க.
சொல்லுமா.
நம்ம பொண்ணு அடிபட்டதுன்னு சொல்லிட்டோன்னே நீங்க துடிச்சு நம்ம வரும்போது சேர்ல இடிச்சு, கால் சேர்ல இடிச்சு வரும்போது அப்போ கூட நீங்க அந்த நேரத்தை பார்க்கல. அதுக்கப்புறம் நம்ம வீட்டு வாசல்ல இருந்து வரும்போது பூனை குறுக்குல போச்சு, அப்பயும் நீங்க அதை பெருசா கண்டுக்கல. அப்புறம் நீங்க வண்டி எடுத்ததே ராவு காலத்துல தான் வண்டி எடுத்தீங்க, அதையும் நீங்க பெருசா கண்டுக்கல. இதுமாரி நம்ம நேரத்தை கண்டுக்காத சீக்கிரமா வந்ததுனால தாங்க நம்ம பொண்ணு இப்ப நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறா. நாங்க இதுமாரி ஏசப்பாக்கு நானும் என் பொண்ணு ஏத்துக்கணுங்க. நீங்க எப்ப ஏத்துப்பீங்க?
நான் ஏத்துப்போமா, ஆனா அவர் நான் பண்ணதுல என்ன மன்னிப்பாராமா?
நீங்க மனம் திரும்பிட்டீங்களா, கண்டிப்பா உங்களை ஏசப்பா நேசிப்பாருப்பா.
என்ன நான் எப்படிமா நேசிப்பாரு?
நீங்க மனம் திரும்பிட்டீங்க, கண்டிப்பா உங்களை ஏசப்பா நேசிப்பாரு. நீங்க குடும்பத்தோட சர்ச்சுக்கு போயிட்டு நீங்க குடும்பத்தோட சர்ச்சுக்கு போயிட்டு நிம்மதியா இருப்பீங்கப்பா. ஃப்ரெண்டுக்கும் சீக்கிரமா சரியாயிடும். நீங்க குடும்பத்தோட சர்ச்சுக்கு வாங்க.
சரிம்மா, நாங்க குடும்பத்தோட சர்ச்சுக்கு வரோம்.
இந்த வேலூர் பகுதியிலே வசிக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துதல் தெரிவிக்கிறேன். என் பேரு பிரபு. நான் கரும்பாக்கம் கிராமத்துல வசிக்கிறேன். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே கரும்பாக்கம் தான். ஒரு இந்து குடும்பத்துல பிறந்தவன் தான். தேவ பக்தி உள்ளவனாய் வளர்ந்தவன். எங்க மாமாவோடு கூட விக்கிரக ஆராதனையில அவரோடு கூட ஒரு அசிஸ்டன்ட் பூசாரியை போலதான் நான் இருந்தேன். 2011வது வருஷத்துல எங்கள் குடும்பத்துல மிகவும் பெரிய ஒரு போராட்டம் வந்தது. யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்பதான் நாங்க வீடு கட்டி குடும்பம் போறோம். குடும்பம் போகிற அந்த நாளையில தான் எங்க தம்பிக்கு உடம்பு முடியாம ஆச்சு. எல்லாரும் பெரியவங்க சொன்னாங்க, இல்ல இது உங்க செத்து போன தாத்தா பாட்டி, நீங்க அவங்கள கூடிக்காம பண்ணதுனால ஒருவேளை அவங்க தான் வந்திருக்கலாம், ஏன்னா அவங்க மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்கள் அது நாட்கள் கடந்து போச்சு. இருக்க இருக்க ரொம்ப பலவீனமா மாறிட்டான். நாங்க ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்தோம். ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்கும்போது ஹாஸ்பிட்டல்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல. நாங்க பக்கத்துல இருக்கிற எங்க ஊர்ல இருக்கிற எல்லா கோவில்களுக்கும் போனோம். எல்லா இடத்துலயும் போய் நாங்க வீட்டுல கழுப்பு எடுக்கணும், வீட்டுல எக்கியம் வளர்த்தணும் எல்லாம் சொன்னாங்க. எல்லாத்தையும் செஞ்சோம். நாளுக்கு நாள் அவனுடைய வெயிட் அதிகமாயிடுச்சு. ரொம்ப இருக்க இருக்க ரொம்ப உடம்புலாம் விழுந்துச்சு, ரொம்ப பாக்குறதுக்கே அகோரமா மாறிட்டான். அங்க எங்க பங்காளிங்க எல்லாரும் எங்களை பார்த்து ஒதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னன்னு தெரியல அவன், ஏன்னா ரொம்ப ஒல்லியா இருப்பான், ரொம்ப குண்டாயிட்டான், கிட்டத்தட்ட 95 கிலோ வந்துட்டான். இப்ப எல்லாருக்கும் பயம் வந்துச்சு, என்னன்னு தெரியல, அந்த வீட்டாண்ட போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொந்த பந்தங்கள் எல்லாரும் ஒதுங்கிட்டாங்க. நானும் எங்க அப்பா, எங்க அம்மா, எங்க தம்பி, நாங்க மட்டும்தான் இருக்கிறோம். போவாத கோவில்கள் கிடையாது, நாங்க போவாத ஊரு கிடையாது. எல்லா தெய்வத்தையும் நாங்க நம்பி நாங்க எங்க இருக்கிற இந்தலூர்ல இருக்கிற காவக்காடுல கூட ஒரு மாசம் போய் தங்கி இருந்தோம். அங்க பருக்கல்ல இருக்கிற பன்னியம்மா அங்க கேட்டாங்க, நீங்க பன்னியோட நெய்யெல்லாம் கொண்டு வாங்க அப்படின்னாங்க. அதனால நாங்க பாண்டிச்சேரிலாம் சுத்தி கித்தி எல்லா இடத்துலயும் அதை தேடி அந்த பன்னி நெய்யெல்லாம் கொண்டு போய் கொடுத்தோம். எங்க கொடுத்தோம், எந்த ஒரு விடுதலையும் இல்லை, குடும்பத்துல சமாதானம் இல்லை, பணம் ஒரு பக்கம் செலவாகி கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபாய் செலவு பண்ணிட்டோம். அப்புறம் கடைசியா வேற என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு சாமியார் வந்து வர வச்சு நாங்க வீட்டுல எல்லாத்தையும் எக்கியெல்லாம் வளர்த்தி கடைசியில சுடுகாட்டுல போயிட்டு கழுப்பெடுக்கணும்னு சொன்ன நேரத்துலதான் அங்க கொண்மையை சுடுகாட்டுல எங்க தம்பியை விட்ட உடனே அங்க இருக்கிற புணங்களை தோண்ட ஆரம்பிச்சிட்டோம். நைட்டு 12:30 மணி, சரியா 12:30 மணி, நல்ல ஒரு மழை காலம் அது. இப்ப இருக்கிற புணத்தங்கள்லாம் தோண்ட ஆரம்பிச்சிட்டான். அந்த சாமியார் பொரிய வாரி இறைக்கிறாரு, அந்த பொரிய வாயால எடுக்க ஆரம்பிச்சிட்டான். எங்க அப்பா எங்க கூட இருக்கிறாரு, எங்க அந்த சாமியார், நாங்க 4 பேர் தான் இருக்கிறோம். அதை பார்க்க பார்க்க ரொம்ப வேதனையாகவும் துக்கமாயிடுச்சு. அவ்வளவுதான், என் தம்பி இதுக்கப்புறம் நாங்க காப்பாற்ற முடியாது, விட்டுருவோம் அப்படின்ற சூழ்நிலையில தான் போயிட்டோம். ஏன்னா அப்படியே ஒரு சூழ்நிலை மாறிடுச்சு. அதுக்கப்புறம் யாரையோ சொன்னாங்க, இந்த மாதிரி கேரளாவுக்கு நீங்க கூட்டின்னு போனீங்கன்னா அங்க பாய்ங்க இருக்கிறாங்க, அங்க போனா சுகமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்து சென்னைக்கு பெரம்பூர்ல எங்க சித்தி இருக்காங்க, எங்க அம்மாவுடைய தங்கச்சி, அங்க கூட்டின்னு போனோம். அங்க கூட்டின்னு போயிட்டு அங்க சொன்னாங்க, ஏற்கனவே முன்னாடி போயிட்டு வந்த ஒரு நண்பர் சொல்லியிருக்காரு, தயவு செய்து நீங்க அங்கெல்லாம் கூட்டின்னு போகாதீங்கம்மா, ஒரு 6 மாசம் நல்லா இருக்கும், திரும்ப அங்கே இருந்து அவங்க ஏதாவது பண்ணி திரும்ப உங்களை அங்க கூப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்க வாழ்க்கையில இயேசுவே வேணாம் என்று சொல்லி தான் நினைத்து கொண்டிருந்தோம். ஏன்னா எங்க ஊர்ல நாங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு முன்னாடி கிட்டத்தட்ட 10 வருஷமா ஒரு 3 குடும்பம் ரட்சிக்கப்பட்ட குடும்பம் இருக்குது. அங்க வாரம் வாரம் அவங்க ஒரு வீட்டுல ஜெபம் நடக்கும். அந்த இடத்துல நான் உட்காந்துட்டு அந்த கோவில் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இவங்களை உதைக்கணும், இவங்களை ஊரு உள்ள விடக்கூடாது, இது ஒரு தனி மதம், இது நான் மீண்டுமாய் ஆங்கிலருடைய ஆட்சி கொண்டு வருவதற்காக இவங்க எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி அங்க வருகிற ஊழியர்களையோ அங்க இருக்கிற ஜனங்களை ரொம்ப வேதனைப்படுத்தி துக்கப்படுத்தி பேசின நான் ஒருவன் தான். அதே நேரத்துல எங்க மாமா வீட்டு பக்கத்துல ஒரு சபை கட்ட ஆரம்பிச்சாங்க. அப்ப நான் எங்க மாமா கிட்ட சொன்னேன், இதெல்லாம் அங்க ஏன் விட்டீங்க மாமா, ஒரு நாள் சொல்லு, நம்ம நைட் ஒன் நைட் அதை கொளுத்திடலாம் அப்படின்னு சொல்லி அந்த இயேசுவை வெறுத்தவன் தான் நான், அந்த இயேசுவை பகைத்தவன் தான் நான், இயேசு எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி நினைத்தவன் தான் நான். கடைசியில எல்லா தெய்வங்களும் எங்களை கைவிட்ட அந்த நேரத்துல, எல்லா மனிதர்களும் உறவுகளும் கைவிட்ட நேரத்துல எந்த இயேசு என் வாழ்க்கையில வேண்டாம், எந்த இயேசு எங்க குடும்பத்துக்கு வேண்டாம் என்று சொல்லி நாங்கள் நினைத்தோமோ அந்த இயேசு தான் எங்கள் வாழ்க்கையை மாற்றினார். என் தம்பிக்கு ஜீவனை கொடுத்தார். அவன் மரண தருவாயில போயிட்டான். எல்லாரும் சொன்னாங்க அவ்வளவுதான், இனி அந்த பிள்ளை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இங்க சென்னையில புரசவாக்கம் அப்போஸ்தல திருச்சபையில தான் அவனை கிட்ட கொண்டு போய் கிட்டத்தட்ட ஒரு மாசம் அங்க விட்டு வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவன் திரும்பி வரும்போது அவன் முகத்தை பார்ப்பது எனக்கு திரும்ப மறுபடியும் என் தம்பி வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க நினைச்சோம். ஹல்லேலூயா. அந்த நல்ல தெய்வம் எங்க வாழ்க்கையில வந்தார், எங்க குடும்பத்தை மாற்றினார். அதே போல நான் சொன்னேன்ல, எங்க மாமாவோடு கூட நான் உடன் பூசாரியா வேலை செய்து கொண்டிருந்தேன். எங்க மாமாவுக்கு என்னன்னாக்கா, இவன் நம்ம கூடவே இருந்துட்டா நல்லதுன்னு நினைச்சு அவர் என்ன பண்ணிக்கிறார், எனக்கே தெரியாம இவனுக்கு கல்யாணமே ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு என் கையாலேயே அதை எல்லாத்தையும் எடுத்து கொடுக்க சொல்லி செஞ்சுட்டு இருக்காரு. இது எனக்கு தெரியாது. ஆனா காலப்போக்கில எனக்கு திருமணங்கள் செய்ய நான் நினைக்கும் போது எல்லா காரியங்களும் தடைப்பட்டுனே வந்தது. ஆனா நான் முழுமையா ஏற்றுக்கொண்டேன். என் இயேசுவை எங்கள் குடும்பமாய் நாங்கள் ஆராதிக்க ஆரம்பித்தோம். எங்கள் 5 பேர், நாங்கள் அண்ணன் தம்பி 3 பேர், எங்க அப்பா அம்மா எல்லாரும் சொன்னாங்க, எதுக்கு நீங்க அங்க போறீங்கன்னு. இல்ல, எங்கள் வாழ்க்கையை மாற்றினவர் அவர் தான். என் தம்பி இன்னைக்கு உயிரோடு கூட இருக்கிறான், என் புள்ள உயிரோடு கூட இருக்கிறான்னா அதற்கு காரணம் இந்த இயேசுதான் என்று சொல்லி எங்க அப்பா ஒரு மோசமான ஒரு குடிகார பழக்கத்துல இருந்தவர். குடிதான் அவருடைய வாழ்க்கை. உப்பளத்துல கிட்டத்தட்ட 25 வருஷம் வேலை செஞ்சவர். அவருடைய வாழ்க்கையே குடிதான். உப்பளத்துக்கு போவாரு, குடிப்பாரு, வீட்டுல வந்து இருப்பாரு. பிள்ளைங்களுடைய நிலைமை என்ன இதெல்லாம் விசாரிக்காத ஒரு மனிதன். அவர் சொன்னாரு, என் பிள்ளையை என் இயேசுதான் மாற்றி கொடுத்தார், அதனால நாங்கள் குடும்பமா இயேசுக்காக வாழ்வோம் என்று சொல்லி 2012வது வருஷத்துல நாங்கள் குடும்பமாய் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து நாங்கள் 5 பேரும் அந்த இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டோம். இன்றைக்கு எனக்கு திருமணம் ஆகி 3 பிள்ளைகள் இருக்கிறாங்க. என் தம்பி செத்து போயிடுவான்னு சொல்லி நினைச்சவனுக்கு திருமணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் குடும்பமாய் ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அது மாத்திரம் இல்லை, இன்றைக்கு நான் உங்களோடு கூட நின்று பேசிக் கொண்டிருக்கிற நான் அநேக பாவத்திலையும் சாபத்திலையும் வாழ்ந்தவன் தான். அல்லேலூயா. அப்பா 8 அடி பாஞ்சா புள்ள 16 அடி பாயன்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழிக்கு ஏற்றவனாதான் நானும் எங்க அப்பாவை போல குடிக்க ஆரம்பித்து சிறு வயதிலே அல்லேலூயா பாவ வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருந்தேன். அந்த பாவ வாழ்க்கையில இருந்து என் ஆண்டவராகிய இயேசு என்னை மாற்றினார். இன்னைக்கு அதே கரும்பாத்து கிராமத்திலே ஒரு சபையை கொடுத்து அந்த சபையில என்னை ஊழியக்காரனாய் வைத்திருக்கிற என் ஆண்டவருக்கு நான் கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். எனக்கு அன்பான இந்த வேலூர் பகுதி மக்களுக்கு நான் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், ஹல்லேலூயா, இந்த இயேசு ஏதோ ஒரு நாட்டுக்காகவோ ஒரு மனித கூட்டத்திற்காக மாத்திரம் தெய்வம் அல்ல. இந்த அகில உலகத்திற்கும் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் தன்னுடைய ஜீவனை கொடுத்தவர். தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் இந்த பூமியில சிந்தி ஒவ்வொரு மனிதனுடைய பாவங்கள் கழுவப்பட வேண்டும், ஒவ்வொரு மனிதனும் சுகமாய் வாழ வேண்டும். அவன் மரித்ததுக்கு அப்புறம் அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அவன் பரலோகத்திலே நித்திய நித்தியமாய் என்னோடு கூட வாழ வேண்டும் என்பதற்காக பிதாவாகிய தேவன் தன்னுடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி அவர் நம்மளை மீட்டெடுத்த அந்த தெய்வத்தை உங்கள் சொந்த இரட்சகராய் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் ஆனால் நிச்சயமாய் நான் சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரமாய் இந்த பூமிக்கு வரப்போகிறார். அவரோடு கூட நீங்களும் ஆயத்தம் உள்ளவர்களாய் இருப்பீர்கள் ஆனால் அந்த பரலோக ராஜ்யத்தில் உங்களுக்கான ஒரு இடத்தை என் ஆண்டவர் கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் நின்ற இடத்திலே இல்ல எங்க இருக்கிறீர்களோ அதே இடத்துல இருந்தீங்களா, உங்களுக்காக நான் செபிக்கிறேன். உங்க கண்களை மூடி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும், ஆண்டவரே எனக்கு வியாதி இருக்குது, எனக்கு பலவீனம் இருக்குது, என் குடும்பத்துல பிரச்சனை இருக்கிறது, என் பிள்ளைகளுக்கு அடிக்கடி பலவீனம், என் குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் வருது, என் குடும்பத்துல சமாதானம் இல்ல, ஏதோ ஒரு காரியத்தோடு கூட இருப்பீங்கல்ல, என் வாழ்க்கையில என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகுமோ என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை நினைத்து கொண்டு இருப்பீர்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு நல்ல செய்தியை நான் சொல்ல போயிடுவான் என்று சொல்லி நினைத்த என் சகோதரனை மீட்டெடுத்த தேவன், பாவத்திலே விழுந்து இவன் மரித்து போவான் என்று சொல்லி நினைத்த என்னையும் எல்லா உறவுகளும் என்னை வெறுத்த நிலையிலே இருந்து என் ஆண்டவர் இன்னைக்கு அந்த பகுதியிலே என்னை ஒரு ஊழியக்காரனாய் வைத்திருக்கிறார் என்று சொன்னார். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், இந்த சத்தத்தை கேட்கிற நான் இன்றைக்கு உங்களுக்காக செபிக்கிற இந்த ஜெபத்தை என் பரலோக தேவன் கேட்பார் என்று சொல்லி நான் உங்களுக்காக செபிக்கிறேன். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்க அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மாலை நேரத்திற்காக நான் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேலூர் பகுதியிலே வாழ்கிற ஒவ்வொரு சிறு பிள்ளைகள் முதல் ஆண்டவரே வயதானவர்கள், முதியவர்கள், பெரியவர்கள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிற ஆண்டவரே. எந்த சூழ்நிலையோடு கூட இருக்கிறார்களோ, எந்த ஆண்டவரே நிலையில இருக்கிறார்களோ, எந்த எப்படிப்பட்ட பலவீனத்தோடு வியாதியோடு கூட இருக்கிறார்களோ, எப்படிப்பட்ட பிரச்சனையோடு கூட இருக்கிறார்களோ ஆண்டவரே, அது எல்லாம் இவர்கள் வாழ்க்கையில மாறும்படியாக என் தேவனுடைய சமாதானம் ஆண்டவரே இந்த வேலூர் பகுதி மக்களுக்கு உண்டாகும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, குடும்ப சூழ்நிலைகள் மாறட்டும் ஆண்டவரே. குடும்பத்தில் காணப்படுகிற பிரச்சனைகள் மாறட்டும் ஆண்டவரே. குடும்பத்தில் காணப்படுகிற எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி என் ஆண்டவராகிய இயேசு இந்த கிராமத்திற்கு சமாதானத்தையும் ரட்சிப்பையும் என் ஆண்டவர் கொடுத்து இந்த கிராமத்தை நீர் ஆளுகை செய்யும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
அவங்க சகோதரன் மரித்து போக வேண்டிய சூழ்நிலை இருந்தவன் பிணங்களை அதாவது நோண்டி சாப்பிடுற நிலைமைக்கு பிசாசினால் அலகழிக்கப்பட்டு அந்த சகோதரனை கர்த்தர் ரட்சித்திருக்கிறார். அவரும் திருமணம் ஆகக்கூடாது என்று சொல்லி செய்வினை செய்து துணை பூசையாரிடம் இருந்த அவரை கர்த்தர் ரட்சித்திருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறோம். வாருங்கள், உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதம் செய்வார். கர்த்தர் உங்களுக்கு சமாதானமும் கிருபையும் பெருக செய்வாராக. ஆமென். Praise the Lord.